அன்பானவர்களே, இயேசுசாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுசாமியோட அன்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இயேசுசாமி இன்றும் இதை பார்க்குறவங்களோடு கூட அவருடைய அன்பை குறித்து இன்று ஆண்டவர் உங்களோட பேசப்படுகிறார். இன்று உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் கூட காணப்படலாம். இயேசுசாமி உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறான்னு சொல்லி இந்த வார்த்தையின் மூலம் நம்ம பார்ப்போம். 2 நாளாகவும் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் அவனோடனே இருந்து மிகவும் பெரியவனாக்கினார். இது சாலமோன் அப்படிங்கிற ராஜா குறித்து இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த முன்னாடி வார்த்தையை பார்த்தீங்கன்னா, தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுடனே இருந்து மிகவும் பெரியவனாக்கினார். இதோடைய இந்த சாலமன் அப்படிங்கிற ஒரு ராஜாவுடைய ஜெயமான வாழ்க்கைக்கு என்ன முழு ரகசியம்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அவன் ராஜ்யத்திலே பலப்பட்டான், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுடனே இருந்து மிகவும் பெரியவனாக்கினார். ஒரு மனுஷனுடைய மேன்மை உயர்வு இயேசாமி கரத்துல இருந்து வருது. பிரியமானவர்களே, வசனம் பைபிள சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவரால் ஆகும் என்று. யாரா இருந்தாலும் சரி, பைபிள் வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை குப்பையிலிருந்து தூக்குறார். பாருங்களேன், எளிமையானவங்களை புழுதியிலிருந்து உயர்த்துற தேவன், குப்பையிலிருந்து தூக்குற தேவன் இயேசு சுவாமி. இன்று கூட உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து ஒரு எளிமையான வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு உண்டா, என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு நாட்களிலே உங்களுடைய சூழ்நிலைகளையும் உங்கள் கையில் இருக்கிற வருமானத்தையும் பார்த்து கூட இந்த நாட்களை நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். நீங்களா ஒரு குறுகிய வட்டம் வச்சு இதுதான் என் வாழ்க்கை, எனக்கு கிடைக்காது என் பிள்ளைகளுக்கு கிடைச்சிருமா அப்படின்னு நீங்களா ஒரு கேள்வியோடு காணப்படலாம். நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இயேசுசாமியோடைய அன்பு, அவருடைய அன்பான வார்த்தை இன்று உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உயர்த்தும்படியாய் மிகவும் பெரியவர்களாய் ஆக்கும்படியாய் ஆண்டவர் என்று உங்களோடு கூட பேசுகிறார். அது எப்படி ஆகும்? பைபிள் வசனம் சொல்கிறது, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க பயந்து போய் திகைத்து போய் இருக்கிறீங்களா உங்க வாழ்க்கையில? இயேசு சுவாமி தெய்வம், அவர் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் இயேசு சுவாமி. வெளியே போய் வானத்தை பாருங்களேன், நான் பூமியை ஃபுல்லாக யோசித்து பாருங்க, உலகம் முழுவதையும் அவ்வளோவற்றுக்கும் சொந்தக்காரர், எல்லாவற்றையும் உருவாக்கின தேவன் ஒரு வார்த்தையினாலே உருவாக்கினார் என்று பைபிள்ல வசனம் சொல்லுகிறது. சர்வ வல்லவர் இயேசுடைய நாமம், இயேசு சுவாமிக்கு ஒரு நாமம் சர்வ வல்லவர் அப்படின்னா அவரால் எதையும் செய்ய முடியும்.
அந்த தெய்வம் இன்று உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, பைபிள் வசனம் சொல்லுது, நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பயங்கரமான காரியத்தை ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்கள் அதை பார்க்க போறீங்க. உங்க பிள்ளைய வாழ்க்கையில இருக்கிற மேன்மை நீங்க பார்க்க போறீங்க. அவ்வளோ பெரிய காரியங்களை உங்களால யோசிக்க முடியாதது, நீங்க அறியாதது, உங்க புத்திக்கு எட்டாத அளவில் மிகப்பெரிய உயர்வுக்குள்ளாக ஆண்டவர் உங்களை நடத்தப் போகிறார். பிரியமானவர்களே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் பைபிள் வசனம் சொல்லுகிறார். என்று உங்களோடு பேசுறார். பயப்படாதீங்க. யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய, தனியா இருக்கிறேனே நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். நீங்க செய்வதெல்லாம் ஒன்றுதான் பிரியமானவர்களே. ஏசாமியை நம்ப ஆரம்பிங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்க என்னை மேன்மைப்படுத்துவீங்கன்னு சொல்றாங்க, நீங்க என்னை பெரியவனாக்குன்னு சொல்றீங்க. எந்த மனுஷனையும் உயர்த்த உங்களால முடியும். சிறியவனையும் குப்பையிலிருந்து, எளிமையான நிலைமையிலிருந்து, புழுதியிலிருந்து உயர்த்த முடியும்னு சொல்றாங்க. சுவாமி என்னை ஆசீர்வதிங்க, என் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. என்னால முடியாது, என் கையில அவ்வளோ வருமானம் கிடையாது, அவ்வளோ படிப்பு இல்லை, நீங்க என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்களேன். தினமும் வேண்டுங்க. எத்தனை முறை நாளும் இருந்த இடத்திலே இயேசு சுவாமின்னு அவர் நாமத்தை சொல்லி, உங்க பிள்ளைகள் பேரை சொல்லி, உங்க பேரை சொல்லி வேண்ட ஆரம்பிக்கலாம். மிகப்பெரிய உயர்வை ஆண்டவர் கூட இருந்து உயர்த்துவதை உங்களால பார்க்க முடியும். இதற்கு நானும் கூட ஒரு உண்மையான சாட்சி பிரியமானவர்களே. ஒரு சாதாரண குடும்பத்திலே எளிமையான நிலைமையிலே பிறந்தவள் தான் நான். அப்படி ஒரு எளிமையான என்னுடைய அம்மா அப்பா முதல் ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்ததா எங்கள் குடும்பம். ஆனால் ஏசாமிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்படி தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஏசாமியுடைய அன்பு இப்படி தான் எங்களை தேடி வந்தது. என்னோட கூட பிறந்தவர்கள் மொத்தம் 6 பேர். எங்களை எல்லாவற்றையும் படிக்க வைத்து எங்களை பராமரிப்பதே எங்கள் தகப்பனாருக்கு மிகப்பெரிய சவால். அப்படி தான் ஆண்டவர் வாக்கு பண்ணார், நான் உன்னை பெரியவனாக்குவேன் என்று. பாருங்களேன், உன்னை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவர் முதலில் என் தகப்பனாருக்கு வாக்கு பண்ணார். உன் பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று. ஏது கையில வருமானம் கம்மி, இத்தனை பிள்ளைகள் எப்படி வளர்ப்பது, இது எப்படி சாத்தியம்? ஆனால் ஏசாமியை என்னுடைய தகப்பனார் நம்பிக்கையோடு வேண்ட ஆரம்பித்தார். முதல் எங்கள் அப்பாக்கெல்லாம் ஜெபிக்கலாம் தெரியாது. இயேசு சுவாமின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும், நான் சிறு பிள்ளை, எனக்கு நல்லா இருக்குது, என்னைக்கு ஏசாமியோட அன்பு கிடைச்சிச்சோ அன்னையிலிருந்து என்னுடைய அப்பா ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலையில் எழுந்து எல்லா பிள்ளைங்களும் பேரை சொல்லி ஏசாமியுடைய நாமத்தை சொல்லி வேண்ட ஆரம்பித்தார்கள். என்ன ஆச்சரியம்! இந்த வார்த்தையின்படி சிறிய வீட்டிலே நாங்கள் இருந்தோம். இன்று ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மிகவும் மேன்மையாக வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி எல்லாம் மிகவும் பெரியவனாக்கின தேவன் சாலமனை, அவன் பலப்பட்டதுக்கு அவனோடு கூட இருந்த தெய்வம் என்று எங்களையும் அப்படிதான் பிரியமானவர்கள், எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் கூட கர்த்தர் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் எங்களை கொடுத்து எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். இதற்கு முழு ரகசியம், முழு காரணம் இயேசு சாமி. பிரியமானவர்களே, என்னுடைய அப்பா நம்பி வேண்டின தெய்வம் இன்று எங்களையும் கூட அப்படியே ஆசீர்வாதமாக வாழ வைக்கிறார். நாங்களும் அப்படித்தான் என்னுடைய பிள்ளைகளை காரியங்களை சொல்லி நாங்களும் இன்று நம்பிக்கையோடு என் சாமிகிட்ட வேண்டுகிறோம். எங்கள் பிள்ளைகளும் ஆண்டவரை நம்புறார்கள். இவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? இந்த தெருவில் எங்களோட இருந்து எங்களை பார்த்த நாங்கள் சிறு பிள்ளையில வளர்ந்த எல்லாரும் இன்றும் ஆச்சரியப்படுவார்கள். உங்களுக்காக இவ்வளோ மேன்மை, நீங்களா அப்படி இருக்கிறீங்க, அடையாளமே தெரியல என்று பாருங்களேன். அவர் புழுதியிலிருந்து உயர்த்துகிற தெய்வன், குப்பையிலிருந்து உயர்த்துகிற தெய்வம். என்னை உயர்த்தி வாழ வைத்து அழகு பார்க்குற இயேசு சாமி நிச்சயமாக உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பேர பிள்ளைகளையும் ஆண்டவர் உயர்த்தி வாழ வைத்து அழகு வைக்க போகிறார். அதை நீங்கள் பார்க்க போறீங்க. நம்பிக்கையோட என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுறீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் நம்மிடத்துல வேண்டுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, சாலமன் பலப்பட்டதுக்கு நீங்கள் அவனோடு கூட இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்குனீங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. முழு ரகசியம் அப்பா, நீங்கள் கூட இருந்தது, பெரியவன் ஆக்கினது நீங்க சுவாமி. ஆண்டவரே, இன்று சூழ்நிலையை பார்த்து, கையில் இருக்கிற வருமானத்தை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகளுக்கு உயர்வு உண்டா, ஒரு நல்ல ஸ்கூலில் என்னால் படிக்க வைக்க முடியலையே, ஒரு டியூஷன் அனுப்ப என்னால் முடியலையே, என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா என்று இந்த கேள்வியோடு இருக்கிற அன்பு பெற்றோரிடத்துல நீங்கள் வாக்கு பண்ணிருக்கிறீங்க. எளிமையான நிலைமையில குப்பையில இருந்து சுவாமி, புழுதியிலிருந்து நான் உயர்த்துவேன், பிரபுக்களோடு உட்கார வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறீங்க. அந்த அன்புக்காய் நன்றி அப்பா. மிகவும் மேன்மையான உயர்வை இந்த குடும்பத்துக்கு நீங்கள் வைத்திருக்கிறதுக்காய் நன்றி, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வைத்திருக்கிறதுக்காய் நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை நம்பி யாரெல்லாம் இயேசு சுவாமின்னு வேண்டுறார்களோ, இயேசுவின் நாமத்திலே உயர்வுக்கு நேராய் ஆண்டவரே அப்பா அந்த பிள்ளைகளை நீ நடத்த போகிற அன்புக்காய் நன்றி அப்பா, நன்றி. நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.